ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் கோயிலுக்கு சென்றால் அர்ச்சனை நம் பெயருக்கா அல்லது சுவாமி பெயருக்கா என்ற சந்தேகம் நம்மில் பல பேருக்கு உண்டு. ஆலயங்களில் சுவாமிக்கு அர்ச்சனை செய்து வழிபடும் பலருக்கும் உள்ள சந்தேகம், யாருடைய பெயருக்கு அர்ச்சனை செய்ய நல்ல பலன் கிடைக்கும், எது சிறந்தது என்று நம்மில் பல பேருக்கு அந்த சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கின்றது. நாம் நமது பெயரை சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் இறைவனுக்கு நம் பெயர் தெரியும். அதனால் சுவாமி பெயருக்கு செய்வதுதான் சாலச் சிறந்தது. மேலும் நம் பெயருக்கு அர்ச்சனை செய்தால் எத்தனை பெயர்களை கூறுகிறோமோ அவர்களுக்காக மட்டும் பிரார்த்தனை செய்வதை குறிக்கும். இதில் ஒருவித சுயநலமும் கலந்திருக்கின்றது அல்லவா? ஆகவே சுவாமி பெயருக்கு செய்தால் அனைத்து உயிர்களும் சேர்த்து பிரார்த்தனை செய்வதை குறிக்கும். எனவே இறைவன் பெயருக்கே அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று இறைவனுக்கே பல்லாண்டு பாடினார் பெரியாழ்வார். நமச்சிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க என்று இறைவனையே வாழ்த்தினார் மாணிக்க வாசகர். இறைவனிடம் நல்லதே நடக்க வேண்டும் என்று கேட்பது கூடாது. எத்தனை வேதனை எத்தனை சோதனை வந்தாலும் தளராத மனமும் அவற்றை எதிர்கொள்ளும் வல்லமையும் வேண்டும் என்று கேட்க வேண்டும். எத்தனை துயரம் வந்தாலும் நான் உன் திருவடியை பற்றுவேன் என்று குலசேகர ஆழ்வார் கேட்டதைப் போல நாமும் கேட்க வேண்டும். மீளா துயர்த்தரினும் வித்வக்கோட்டு அம்மா நீ ஆளா உனது அருளே பார்ப்பன் அடியேனே என்பதாக குலசேகர ஆழ்வார் கூறுகிறார். தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி அன்னை நாச்சியார் ஆண்டாள் நாச்சியாரும் இவ்வாறு ஆண்டவனையே பாட வேண்டும், ஆண்டவனுக்கே அர்ச்சனை செய்ய வேண்டும் என்பதாக கூறுகிறார். எனவே சுவாமியை வணங்கி வாழ்த்தி அவரது பெயருக்கே அர்ச்சனை செய்து சூழ்நிலையை எதிர்கொள்ளும் ஆற்றலையும் வாழ தகுதியானவற்றையும் தந்தால் போதும் என்று கேட்க பழகுங்கள். நிறைவான பலன்களை இறைவன் தருவார். ஓம் நாராயணாய நமக.